கங்கணபதை நம ஸ்ரீகுருபியோ நம அக்டோபர் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஷ்வாவசு மாதம் கன்யாமாசம் பாத்ரபத புரட்டாசி பத்தொன்பதாம் தேதி பிறை வளர்ப்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து வருஷ கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம் சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு சூர்யாஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஆறு திதி சுக்லபக்ஷ த்ரயோதசி மாலை மூன்று நான்கு வரை அதன் பின்னர் சதுர்தசி நட்சத்திரம் சதயம் காலை எட்டு ஒன்று வரை அதன் பின்னர் பூரட்டாதி யோகம் கண்டம் மாலை நான்கு முப்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் பிருத்தி கரணம் தைதுளை மாலை மூன்று நான்கு வரை அதன் பின்னர் கரசை காலை ஒன்று நாற்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் வனசை வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஆறு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஆறு முதல் ஏழு எட்டு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு இருபது வரை அமிர்த காலம் இரவு பத்து ஐம்பது முதல் பன்னிரண்டு பத்தொன்பது வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதிமூன்று வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஏழு முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஆறு முதல் ஆறு இருபது வரை நிஷித்த முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு இருபத்தி ஒன்று வரை சர்வார்த்த சித்தியோகம் அக்டோபர் ஆறாம் தேதி காலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு முதல் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை ரவியோகம் காலை ஆறு முப்பத்தி நான்கு முதல் அக்டோபர் ஆறாம் தேதி காலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு வரை சூரிய ராசி சூரியன் கன்னிராசியில் சந்திர ராசி அக்டோபர் ஆறாம் தேதி காலை பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து வரை கும்பம் அதன் பின்னர் மீனம் நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை காலம் மாலை நான்கு இருபத்தி மூன்று முதல் ஐந்து ஐம்பத்தி இரண்டு வரை யமகண்டம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஏழு முதல் ஒன்று இருபத்தி ஆறு வரை குளிகை பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி நான்கு முதல் நான்கு இருபத்தி மூன்று வரை வரசூலை மேற்கு பரிகாரம் வெள்ளம் ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரஹோரை காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை குருஹோரை பகல் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரஹோரை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருஹோரை திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्यब्रह्मणः ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಬರದ ಕಂಡೆ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವವಸೋ ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ವರ್ಷಋತ ಕನ್ಯಾ ಮಾಸೆ ಶುಕ್ಲಪಕ್ಷೆ ತ್ರಯೋದಶ್ಯಾ ಶುಭದಿ ಅದನ್ ಪಿನ್ನರ್ சத்துதியம் வாசர பசரயுக்தாம் ஷதபிஷநிரயுக்தம் அதன் பின்னர் பூர்வதிர்கண்ட யோகயுக்தம் அதன் பின்னர் விரத்தி தைத்துழ நா கரணுக்தாம் அதன் பின்னர் கரஜ அதன் பின்னர் வணிஜுண सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपाल सिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे सकल, परिहार सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्तिः शान्तिः शान्तिः